இன்றைய எபிசோடில் ஓட்டலில் கார்த்திக் இந்த பெண்ணை பார்க்காமல் இருக்க முருகன் வேடத்தில் இருக்கும் சிறுவன் இந்த பெண் கையில் விலங்குடன் சாப்பிடுவதை பார்த்து கார்த்திக்கிடம் சொல்கிறான். கார்த்திக் திரும்பி பார்க்கும்போது இந்த பெண் முகம் தெரியாமல போய்விடுகிறது. பிறகு அதெல்லாம் நீ எதுக்கு பார்க்கிற, ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பாங்க என்று சொல்கிறான். இங்கே தீபா வேடத்தில் இருக்கும் கீதா விதவிதமாக ஆர்டர் செய்து வெளுத்து கட்ட, போலீஸ் என்னம்மா இப்படி சாப்பிடுற என்று கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னை கொல்ல போறீங்க, எனக்கு புடிச்சது சாப்பிட்டுக்கிறேன் என்று சமாளிக்கிறாள். கண்டதை சாப்பிட்டு வாந்தி எடுத்து போலீசிடமிருந்து எஸ்கேப் ஆகிவிட வேண்டும் என்று கீதா திட்டம் போட்டு வைக்கிறாள். பிறகு கார்த்திக் முருகன் வேடத்தில் இருக்கும் சிறுவனை வீட்டில் டிராப் செய்ய, அவன் நீ தேடிய பொருள் சீக்கிரம் கிடைக்கும் என்று சொல்லி வீட்டிற்குள் செல்கிறான். இங்கே கீதா வாந்தி எடுத்து போலீஸ் கஸ்டடியிலிருந்து தப்பித்து ஓடி வருகிறாள். அப்போது கார்த்திக் கார் மீது வந்து மோதி கீழே விழ கார்த்திக் அவளை காப்பாற்ற காரிலிருந்து கீழே இறங்கி வந்து பார்க்கிறான். அந்த பெண் தீபா உருவத்தில் இருப்பதை பார்த்து ஷாக் ஆகிறான். இது தீபாவாக இருக்க வாய்ப்பில்லை என்ற குழப்பத்தோடு அவளை ஹாஸ்பிடலில் அட்மிட் செய்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய கார்த்திகை தீபம் சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.